ஒரு இந்த வஜ்ரவேல் வஜ்ராயுதம் அது சொல்லியிருந்தீங்க இல்லையா முருகர், அந்த இது மட்டும் நான் 2 வாட்டி நான் சொன்னேன். எனக்கு ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சுது. 2 வாட்டி நான் சொன்னேன் அந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே. நான் ஃபுல்லாக கூட சொல்ல, வஜ்ரவேல் முருகனுக்கு முருகரே முருகன் அந்த மாதிரி சொன்னேன் 2 வாட்டி. அப்படி சொன்னதுக்கே எனக்கு எஃபெக்ட் உடனே எனக்கு நடந்துருச்சு. அது நான் என்னத்துக்காக அதை வெயிட் மெயின் இது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சேனோ, அது வந்து உடனே பாசிட்டிவான ரிசல்ட் கிடைச்சிது எனக்கு. இல்லையா, நாங்கள் எனக்கு ஊர் வந்து இங்கே பெருங்களத்தூர் தான். ரெகுலராகவே போகிறது தான் திருப்போரூர் கோவிலுக்கு. எங்கள் அம்மா வழிக்கு வந்து குலதெய்வம் வந்து திருப்போரூர் முருகன் தான். எனக்கு நான் சின்ன பிள்ளையா இருந்தது எங்களுக்கு எது செஞ்சாலும் காது குத்துறதா இருந்தாலும் சரி, மொட்டை அடிக்கிறது, அது எல்லாமே நாங்கள் திருப்போரூர் முருகர் கோயிலில் தான் பண்ணோம். என் பையனுக்கும் சரி அங்கே தான் எல்லாமே அமைஞ்சுது. ஆனால் இது கேள்விப்பட்டிருக்கேன், சிதம்பரம் சுவாமிகள் பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அங்கே திருப்போரூர் முருகர் கோவிலில் வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ அதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிட்டது தான். என் அம்மா ஆனால் அந்த சித்தர் கோவிலுக்கு போனது கிடையாது. நான் வந்து ரொம்ப வலுக்கட்டாயமாக எங்கள் அம்மாவை, அம்மா இங்கே சித்தர் கோவில் இருக்குன்னு சொல்கிறாங்க, நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லி போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன். நான், தம்பி, தம்பி ஒய்ஃபு, அம்மா எல்லாம் போயிருந்தோம். ஆனால் அம்மா மட்டும் என்னென்னா, அங்கே உள்ள ஐயா ஜீவசமாதியோட அங்கே லிங்கம் இருக்கு இல்லையா, சிவலிங்கம் இருக்கு இல்லையா, அந்த சிவலிங்கத்தில் கண்ணு தெரியுது உமா, உனக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னா, இல்லையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இல்லை எனக்கு கண்ணு தெரியுது, எனக்கு என்னவோ பண்ணுது, ஒரு மாதிரி இருக்கு உடம்பு, என்ன சொல்றது, ஒரு ஒரு புல்லரிக்கும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கு, என் கையை தொட்டு பாரு எப்படி இருக்கு எனக்கு அப்படின்னாங்க. ஆனால் அம்மாவெல்லாம் அங்கே பேசவே முடியல. என்னம்மா பண்ணுது உனக்கு, என்னம்மா பண்ணுது? இல்லை எனக்கு என்னவோ மாதிரி இருக்கு, அங்கே லிங்கத்துல உங்களுக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னு எங்களை கேட்குறாங்க. இல்லை எனக்கு ஒன்றும் தெரியலையேம்மா அப்படின்னு, என்னை பார்க்குற மாதிரியே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் இப்போ ரீசன்ட் டேஸாக தான் இந்த வீடியோஸ் இப்போ தான் கொஞ்ச நாளாக தான் உங்களோட வீடியோ வந்து என் கண்ணில் பட்டுது, ஒரு 4-5 நாளாக தைப்பூசத்துக்கு முன்னாடி. அப்படி இருக்கும்போது ஒரு இந்த வஜ்ரவேல் வஜ்ராயுதம் அது சொல்லியிருந்தீங்க இல்லையா முருகர், அந்த இது மட்டும் நான் 2 வாட்டி நான் சொன்னேன். எனக்கு ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சுது, 2 வாட்டி நான் சொன்னேன் அந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே. நான் ஃபுல்லாக கூட சொல்ல, வஜ்ரவேல் முருகனுக்கு முருகரே முருகன் அந்த மாதிரி சொன்னேன் 2 வாட்டி. அப்படி சொன்னதுக்கே எனக்கு எஃபெக்ட் உடனே எனக்கு நடந்துருச்சு. அது நான் என்னத்துக்காக அதை வெயிட் மெயின் இது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சேனோ, அது வந்து உடனே பாசிட்டிவான ரிசல்ட் கிடைச்சிது எனக்கு. ஸோ இப்போ கொஞ்ச நாளாக நான் வந்து அந்த வஜ்ரவேல் இந்த முருகரோட இது வந்து நான் ரெகுலராக கொஞ்சம் சொல்கிறேன். எங்கெங்கெல்லாம் எனக்கு இக்கட்டான இடம் மாதிரி வருதோ அங்கெல்லாம் வந்து அந்த முருகரோட பேரை வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி இப்போ படம் கிடச்சிது. அந்த வீடியோ நான் இப்போ கண்ணில் பட்டது, நான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த வீடியோவை பார்க்கும்போது ஃபோன் எப்படி பப்ளிக் இதில் வந்து ஃபோன் நம்பர் போடுறது, வாட்ஸ்அப் நம்பர் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடிக்கிட்டே இருக்கேன். சரி, கிடைக்கல. உங்களோட அந்த இது thoothukudi அந்த வெப்சைட் இருக்கு இல்லையா, அது உள்ளேயும் போய் அண்ணாச்சி வெப்சைட் இருக்கு இல்லையா, அது உள்ளேயும் பார்த்தா அதுலேயும் மொபைல் நம்பர் இல்லை. சரி விட்டுட்டேன். அட்லாஸ்ட் வந்து என் மொபைல் நம்பரை நான் டைப்பும் பண்ணிட்டேன். டைப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ ஒன்று பார்க்குறேன். அந்த வீடியோவில் ஒரு அம்மா வந்து உங்களோட அந்த வாட்ஸ்அப் குரூப் அந்த நம்பர் அப்படியே போடுறாங்க. வாட்ஸ்அப் நம்பரு, படம் வேணும்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்ற அவங்களோட வாய்ஸ் நோட். ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. கேட்டதும் ஃபோட்டோ அனுப்பி வச்சதுக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. அந்த vajrayutha Velmurugan கோவில் எங்கே இருக்குது ஐயா? அப்புறம் கண்டிப்பாக நான் விளக்கேற்றி ஐயா முன்னாடி விளக்கேற்றி சாமி கும்பிட்றேன் நான். அந்த கோவில் நீங்கள் சொல்கிற அந்த vajrayutha Velmurugan கோவில் வந்து பிரபலம் அடையணும். அதனால் கண்டிப்பாக அவர் கோவில் வந்து நீங்கள் ஆசைப்படுற மாதிரி ரொம்ப ஃபேமஸ் ஆகும். அந்த பாழடைஞ்சு போயிருக்க கோவிலேருந்து நல்ல நல்ல முறையில் சீரமைக்கப்படணும். உங்கள் ஆசை கண்டிப்பாக நிறைவேறணும் ஐயா.
ஓம் சிவாய நம. குருவே துணை. முருகா சரணம். நான் முருகன். சென்னையில் நிறைய மக்களுக்கு திருப்போரூர் கந்தசுவாமி முருகப்பெருமான் தான் குலதெய்வம். ஆனால் அவர்களுக்கு
ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
உங்கள் பேர் என்ன ஐயா?
என் பேர் ஸ்ரீனிவாசனுங்க.
உங்கள் வயசு?
வயசு 56ங்க.
நீங்கள் பிறந்து வளர்ந்தது?
இது தாம்பரம் தாங்க.
நீங்கள் சென்னை தான்? சென்னை தாம்பரம் தான்.
ஆமாம், சென்னை தாம்பரம்.
உங்களுக்கு குலதெய்வம் ஐயா?
திருப்போரூர் கந்தசாமி கோயிலுங்க.
சரி, அந்த திருப்போரூர் சித்தர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நான் கேள்விப்பட்டதில்லை. கேள்விப்பட்டிருக்கேங்க. ஆனால் கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க, எங்கேன்னு தெரியலங்க.
இது வரைக்கும் அங்கே சித்தர் கோயிலுக்கு போனதில்லை.
போனதில்லை.
சரியா, அம்மா அடுத்த தடவை நீங்கள் போகச்சல நான் உங்களுக்கு அட்ரஸ் தரேன்.
ஆ. சரிங்க.
அந்த திருப்போரூர் கந்தசாமி கோயிலை கட்டின அந்த சித்தர் திருக்கோவிலுக்கும் அவங்க வழிபட்ட வஜ்ராதேவி முருகன் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு அப்புறமா கந்தசாமி கோயிலை போய் வணங்கணும்.
ஆ. ஆ. சரிங்க. சரிங்க ஐயா.
சரியா?
சரிங்க ஐயா.
முருகா சரணம்.
நன்றிங்க ஐயா. நல்லது.
அந்த திருப்போரூர் கந்தசுவாமி கோவிலை கட்டிய thiruporur siththar அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தவஞானி ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகள் தெரியாது. திருப்போரூர் முருகன் கோவில் நுழையும் இடத்தில் வாசலில் சித்தர் அவர்களின் படம் பெரிதாக வைத்து இருப்பார்கள். அவரை முதலில் ஆத்மார்த்தமாக வணங்கி திருநீறு பூசி அதற்கு பின்புதான் முருகரை தரிசனம் பண்ண போக வேண்டும். அப்போது மட்டுமே முருகர் சந்தோஷம் அடைவார்.
நீங்கள் கேட்பதை காது கொடுத்தும் கேட்பார். கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் சித்தர் அவர்களுக்கு தனியாக ஒரு கற்கோவிலும் உள்ளது. திருப்போரூர் கந்தசாமி கோவிலில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் கண்ணகப்பட்டு என்னும் இடத்தில் சித்தர் அவர்களின் மடாலய திருக்கோவில் உள்ளது. மடாலயம் அருகில் அருள்மிகு சுந்தர விநாயகர் உடனுறை ஸ்ரீ vajrayutha Velmurugan கோவிலும் உள்ளது. கோவிலின் எதிரே சித்தர் அவர்கள் உருவாக்கிய ஸ்ரீ வேலாயுத தீர்த்தம் உள்ளது. கர்ம வினைகள் நீக்க சித்தர் அவர்கள் வழிபட்ட கோவில். ஆனால் இன்றைக்கு திருப்போரூரில் பிறந்தவர்களுக்கு கூட தெரியாமல் போய்விட்டது. இந்த vajrayutha Velmurugan கோவில் என்னை ஆட்கொண்ட thiruporur siththar தியானத்தில் காட்டியதுதான் இந்த vajrayutha Velmurugan கோவில். இந்த கோவிலை ஏன் thiruporur siththar வழிபட்டார்கள் என்பதையும் உணர்த்தினார்கள். இல்லை என்றால் எனக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. இந்த கர்ம வினையை நீக்கும் அதிக சக்தி கொண்ட இந்த கோவிலும் தீர்த்தமும் மக்கள் வராததால் பாழடைந்து வருகிறது. எனவே திருப்போரூர் கந்தசுவாமி குலதெய்வமாக இருக்கும் மக்கள் கண்ணகப்பட்டில் இருக்கும் ஸ்ரீ வஜ்ராயுத வேல்முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுங்க. இதுவரை தீராத கஷ்டங்கள் விரைவில் தீரும். thoothukudi யில் இருந்து என்னை முருகப்பெருமான் வர வைத்த காரணம் திருப்போரூர் சித்தரையும் இந்த vajrayutha Velmurugan கோவிலையும் உலக மக்களுக்கு காட்டி அவர்களது கர்ம வினையை இந்த பிறவியில் அழித்து மறுபிறவி எடுக்காமல் சந்தோஷமாக வாழ வைப்பதற்காகவே. என்னுடைய ஒரே ஆசை இதுதான், எல்லா மக்களும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான். 2 வருடமாக என்னுடைய இறை சேவை thiruporur siththar அவர்களின் அருளால் தொடர்கிறது. என் உடலில் உயிராயிருக்கும் thiruporur siththar இருக்கும் வரை என் சேவை தொடரும். குருவே துணை. ஸ்ரீ வஜ்ராயுத வேல்முருகனுக்கு அரோகரா.